தேவ பிள்ளைகளே, சங்கீதத்தின் புத்தகம் 18வது அதிகாரம் 2வது வசனத்திலே சங்கீதக்காரன் இவ்விதமாக சொல்லுகிறார்: கர்த்தர் என் கன்மலையும் என் கோட்டையும் என் இரட்சகரும் என் தேவனும் நான் நம்பியிருக்கிற என் துருகமும் என் கேடகமும் என் இரட்சணிய கொம்பும் என் உயர்ந்த அடைக்கலமுமாய் இருக்கிறார் என்று சொல்லி. என் தெய்வ பிள்ளைகளே, இந்த காலத்தில் நமக்கு வருகிற எல்லா போராட்டங்களில், ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் சரி, சரீர ரீதியான காரியங்களிலும் சரி, நமக்கு விரோதமாக வருகிற எல்லா விதமான போராட்டங்களில் தேவன் நம் மீது கரிசனை வைத்து 6 விதமாக தம்முடைய வல்லமையை வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறார். என் கன்மலை என்பது தேவனுடைய அசைவில்லாத பாதுகாப்பை வெளிப்படுத்துகிறது. எந்த விதமான பயங்களும் ஆபத்துகளும் வந்தாலும் சரி, அதில் இருந்து தேவன் நம்மை பாதுகாப்பதற்கு அவர் நம் கன்மலையாய் அவருடைய அசைவில்லாத வல்லமை வெளிப்படுத்துகிறது. இரண்டாவது, என் கோட்டை. விரோதியானவன் நமக்குள் சத்துருவானவன், சத்துருவின் கிரியைகள் நமக்குள் வந்து விடாதபடி, நம்முடைய வாழ்க்கைக்குள் புகுந்து விடாதபடிக்கு நம்மை பாதுகாப்பதற்குரிய அடைக்கலமாய் வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. மூன்றாவது, என் இரட்சகர். ஜீவனுள்ள பாதுகாப்பை வெளிப்படுத்துகிறது. நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் சரி, நம்முடைய சரீர ரீதியான வாழ்க்கையிலும் சரி, அவர் நமக்கு இரட்சகராக இருக்கிறார், நமக்கு துணையாய் இருக்கிறார், ஒரு தீங்கும் நம்மை அணுகாதபடிக்கு பாதுகாப்பாய் இருக்கிறார். நாலாவது, என் கேடகம். தீங்குக்கு தேவன் நம்மை பாதுகாப்பதற்கு, தேவன் எந்த ஒரு விதமான தீங்கும் நம்முடைய வாழ்க்கையிலே நெருங்க விடாதபடிக்கு அவர் நமக்கு முன்னிருந்து கேடகமாய் இருந்து நம்மை பாதுகாப்பதை வெளிப்படுத்துகிறது. ஐந்தாவது, என் இரட்சணிய கொம்பும் நம்மை விடுவிக்கவும் ரட்சிக்கவும் கூடிய பலவிதமான தேவனுடைய வல்லமையை வெளிப்படுத்தும் கருவியாய் இருக்கிறது. ஆறாவது, என் உயர்ந்த அடைக்கலமானவர். வாழ்வில், நம்முடைய வாழ்வில் ஆபத்துகளில் நம்மை தூக்கி விடுகிற தேவனாய் இருக்கிறார். சத்துருவானவன் நம்மை கீழே தள்ளுவான், அவனுடைய கூட்டங்கள் நம்மை கீழே தள்ளும். ஆனால் தேவன் அந்த படுகுழியில் இருந்து நம்மை உயர்த்துகிற தேவனாய் காணப்படுகிறார். God bless you.